வணக்கம் டீச்சர்ஸ். இப்போ முதுகலை பட்டதாரி ஆசிரியர் போட்டித் தேர்வுடைய ஜென்ரல் நாலேஜ் சிலபஸ், அதே போல் சைக்காலஜி சிலபஸ் இதெல்லாம் சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. சில யூனிட்ஸை வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ பாருங்கள், நம்ம பார்க்குறது வந்து பிஜி டிஆர்பியுடைய எஜுகேஷன் சைக்காலஜி சிலபஸை பார்த்துட்ருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு இந்த ஆண்டிற்கான எஸ்சிஆர்டியால் பிரேம் பண்ணப்பட்ட போஸ்ட் கிராஜுவேட் அசிஸ்டண்ட்டுக்கான சிலபஸ். ஸோ இதில் பாருங்கள், யூனிட் ஒன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா பர்செப்டிவ்ஸ் ஆஃப் எஜுகேஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம இதை ப்ரீ பிரைமரி எஜுகேஷன் அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம், பள்ளி முன்பருவ கல்வி. அதே போல் எயித்து லெசன் வந்து மாடர்னைசேஷன் இன் எஜுகேஷன் அப்படின்னு சொல்லி ஓல்டு சிலபஸில் பார்த்துருந்தோம். அப்போ ஓல்டு சிலபஸுடைய unit one pre primary education, அதனுடைய யூனிட் எயிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாடர்னைசேஷன் இன் எஜுகேஷன், கல்வி நவீனமயமாகுதல். இந்த ரெண்டு கண்டென்ட்டுமே இதில் மெர்ஜாக இருக்குது. Pre primary education, U E E, primary education, equalisation of education opportunities, secondary, higher secondary, இது வரைக்கும் நம்ம ப்ரீ ப்ரைமரிலேயே ரீட் பண்ணது தான். தொடர்ந்து அதுக்கப்புறம் இந்த S S A, R M S A, Samagra Shiksha, Rashtriya Uccha Shiksha Abhiyan, uniform pattern, R T act, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா எயித் யூனிட்டோட கண்டென்ட்டாக இருக்குது. ஸோ இங்கே எஸ்எஸ்ஏவில் ஆரம்பித்து தொடர்ந்து ஆர்டி ஆக்ட் வரைக்கும் எயித் யூனிட் கண்டென்ட். மறுபடியும் formal, non formal, informal, enrolment, wastage, strangulation, functional literacy, open school, delinking degree, இந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் முடிய யூனிட் ஒன்னோட கண்டென்ட் இருக்குது. ஸோ பழைய சிலபஸில். அப்போ இது வரைக்கும் பார்க்கும்போது ஓல்டு சிலபஸுடைய யூனிட் ஒன்னில் இருக்கிற கண்டென்ட்டும் ஓல்டு சிலபஸுடைய யூனிட் எயிட்டில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டும் மெர்ஜ் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்து பேரா பாருங்கள், equation education of socially disadvantage group, tribal, scheduled and so இந்த இந்த கொஞ்சம் புதுசாக இந்த ஏரியாலாம் ஆட் ஆகிருக்குங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே கமிஷன்ஸ் அண்ட் கமிட்டிஸ் இதெல்லாமே ஆல்ரெடி நம்ம யூனிட் ஒன்னில் பார்த்தது தான். இன்க்ளூசிவ் எஜுகேஷன் கூட நம்ம பார்த்துட்டோம். ஸோ இந்த லெசனில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்லைட்டாக சின்ன சின்ன கண்டென்ட்டு தான் சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ இதில் ஒரு five percentage to ten percentage சேஞ்சஸ்னு வச்சுக்கலாம். ஸோ இதை நம்ம விரைவில் நடத்தி கொடுத்துட்டு போகிறோம். ரெண்டாவது யூனிட்டுக்கு போகலாம். யூனிட் டூ பாருங்கள், philosophical and sociological foundations of education அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுவும் நமக்கு யூனிட்டு பழைய சிலபஸில் யூனிட்டு செவன் பார்த்துருப்போம், இனோவேஷன் இன் எஜுகேஷன் அப்படின்னு சொல்லி. இனோவேஷன்ஸ் இன் எஜுகேஷன் இது நம்ம பழைய சிலபஸில் யூனிட்டு செவனாக கொடுத்துருந்தாங்க. அப்புறம் philosophical basis of education. So அதை இதெல்லாமே கொஞ்சம் அந்த பேசிக்கை கொஞ்சம் அந்த மெட்டாஃபிசிக்ஸு, ஆண்டாலஜி இதெல்லாமே கொஞ்சம் ப்ரைமரியாக கொஞ்சம் ஆட் ஆயிருக்கு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஆட் ஆயிருக்குங்க. அதுக்கப்புறம் இந்த idealism, naturalism, realism, pragmatism, so இதெல்லாமே பழைய சிலபஸில் இருந்ததுங்க. Indian philosophers Gandhiji, Tagore, Vivekanandar, J Krishnamurti, Aurobinda, western philosopher. இதில் பார்த்தீங்கன்னா விவேகானந்தர் கொஞ்சம் நம்ம சேர்த்து படிக்கணும். பிளாட்டோ கொஞ்சம் இந்த முறை செப்பரேட்டாக நேமாகவே கொடுத்துருக்காங்க. மற்றபடி Russell, Pestalozzi, Rousseau, Froebel, Montessori, John Dewey, so இவங்களுடைய எமர்ஜிங் எஜுகேஷன் சிஸ்டம் எல்லாமே ஓல்டு சிலபஸ்லேயே இருக்குது. ஸோ இதில் பார்த்தாலும் பெரிய சேஞ்சஸ் ஒன்றும் இல்லை இந்த ஃபஸ்ட்டு பேராவில். அடுத்தது சோசியாலஜிக்கல் பேசிஸ் ஆஃப் எஜுகேஷனில் சோசியலைசேஷன், சோசியல் மொ மொபைலிட்டி, ஸோ இதெல்லாமே கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ இந்த இடத்த நாம் கொஞ்சம் ப்ரிப்ரேஷனில் பார்க்கணுங்க. இந்த ஆடான இந்த கண்டென்ட்டை பொறுத்தவரையில் நம்ம இது ஒரு டென் டு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ்னே வச்சுக்கலாம். ஆக்சுவலி இந்த பேராவே முழுசாகவே நம்ம பார்க்க போகிறோம். சில கண்டென்ட் அதிலெல்லாம் இருக்குங்க. இப்போ அகஸ்டிஸ், மேக்ஸ் வெப் வெப்பரு, மாக்கு, இதெல்லாமே இந்த பாலோ பாலோ பிரியர் பாலோ பிரியரை பற்றியெல்லாம் கூட நம்ம ப்ரீவியஸ் லெசன்லேயே வந்திருக்குங்க. அதே போல் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீஸ் எஜுகேஷன், அமைதி கல்வி, வேல்யூ எஜுகேஷன், இந்த மாதிரியெல்லாம் சின்ன சின்ன கண்டென்ட்டை நம்ம பார்க்கணும். ஸோ இந்த டென் டு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜையும் வெகு விரைவில் நம்ம நடத்தி கொடுத்துட்டு போகிறோம். ஸோ ஆக்சுவலி இதை ரெண்டுத்தும் சேர்ந்து ஒரு கிளாஸ் போட்டோம்னாவே முடிஞ்சிருங்க. இந்த முதல் ரெண்டு யூனிட்டில் ஆட் ஆன கண்டென்ட்டை நடத்தி கொடுத்துடலாம். இதுக்கான பிடிஎஃப்பும் உங்களுக்கு எழுதி குரூப்பில் அனுப்பிடுறோம். நீங்கள் போர்க்கால அடிப்படையில் இதை பிரிண்ட் எடுத்து பண்ணிக்காங்க. அதே போல் unit three history and culture of Tamil Nadu, so no changes. யார்த்தாலும் நம்ம இதை அப்படியே கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இந்த யூனிட்டில் எந்த சேஞ்சஸுமே இல்லை, கிளியர் கட்டாக இருக்குங்க. அடுத்து யூனிட் ஃபோருக்கு வருவோம். சைல்டுஹுட் அண்டு அடல்ட்ஸ் கேர் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. குமரப்பருவம் வரைக்கும், குழந்தை பருவத்தில் ஆரம்பித்து குமரப்பருவம் வரைக்கும் மோஸ்ட்லி இதெல்லாமே நம்ம கவர் பண்ண கண்டென்ட் தான். Psychological childhood, adolescence, stages of development of early later childhood, அடலசன்ஸோட characters இதெல்லாமே வந்திருக்கு. Cognitive, physical, psycho social, emotional, language, moral, Piaget, Bruner, Erikson, so இவங்க எல்லாமே பார்த்துருக்கோம். ஸோ அது டேனியல் கோல்ட்மேன் நம்ம அது டச் பண்ணல, கோல்பர்க் கூட பார்த்துட்டோம். ஸோ அப்போ இந்த லெசனை பொறுத்தவரையில் பெரிய சேஞ்சஸ். அதே போல் சிடபிள்யூஎஸ்என் அது ஒன்று ஆட் இருக்குங்க. இதுவும் கம்ப்ளீட்டாக நம்ம ஒரு லெசனில் பார்த்துருக்கோம். I think first லெசனில் அல்லது லர்னிங் அந்த ஏரியா நடத்தின போது இதை கம்ப்ளீட்டாக பார்த்துருக்கோம். ஸோ இங்கே நோ சேஞ்சஸ் தான் இந்த லெசனை பொறுத்தவரையில். ஆல்ரெடி பண்ணியிருக்கிறோம். லெசனுக்கு தலைப்பு வேணுமெந்தா வச்சு வேறு மாதிரி இருந்தாலும் கூட இதெல்லாம் இருக்குங்க. கம்ப்ளீட்டாக இதில் பார்த்துட்டோம். அடுத்தது யூனிட் ஃபைவுக்கு வருவோம். யூனிட் ஃபைவ்ல கூட ஸ்லைட் சேஞ்சஸ் மாதிரி தான் தெரியுதுங்க. பார்ப்போம் அது என்னென்ன சேஞ்சஸ் அப்படின்னு. இப்போ learner, learning process and learning characteristics, factors, contribution of learning, biological, sociological, physiological, socio economic culture எல்லாமே நடத்தியிருந்தான். லேர்னிங்கோட பேசிக்ஸ் தான் அது. இதை நம்ம நேச்சர் ஆஃப் எஜுகேஷன் சைக்காலஜி அப்படின்னு சொல்லி நடத்தியிருக்கிறோம். நேச்சர் ஆஃப் எஜுகேஷன் சைக்காலஜி அதோட பேசிக்ஸ் கொடுத்தோங்க இல்லையா, அதுதான் அது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நினைவு மறதி இருக்குது, மெமரி அண்ட் ரிமெம்பரிங் ஃபர்கட்டிங் அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. லர்னிங் கர்வ் இயல் தார்ண்டைக்குடையது, அதை நம்ம நடத்திருக்கிறோம். பிஹேவியரிசம் நடத்தியல் பார்த்துட்டோம். காக்னட்டிவிசம் பார்த்துருக்கோம், அறிவார்ந்த கோட்பாடு. ஹியூமானிசம், கனெக்டிவிசம் இது லைட்டாக டச் பண்ணலாம். தியரிஸ் ஆஃப் லேர்னிங் வழக்கம் போல் பார்த்து தான். Trial and error, classical condition, operant condition, அதே போல் இன்சைட் லேர்னிங் கோகுலருது, Gestalt theory, transfer of learning. So இந்த பார்ட் முழுக்க ஓல்டு சிலபஸ் தான். பழைய சிலபஸோட யூனிட் ஃபைவ் இந்த யூனிட் ஃபைவ்க்கு அப்படியே மேட்ச் ஆகுதுங்க. அது கீழே தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மெத்தடாலஜி பக்கம் அதை பேஸ் பண்ணி வரக்கூடிய மெத்தடாலஜிக்கு போயிருக்காங்க. ஸோ அப்போ significance of language in understanding the curriculum and subject, psycho linguistics and types of learning. So இதை கூட பாருங்கள், நம்ம இந்த signi learning and understanding the curriculum. So curriculum பற்றி பேசியிருக்கோம் நம்ம. என்சிஎஃப் பற்றி ப்ரீஃபாக கொடுத்துருக்குறோம். பென்ஜமின் ப்ளூம்ஸை நடத்திருக்கிறோம். அந்த பார்ட் தான் இதுங்க. அதில் மைக்ரோ மேக்ரோ டீச்சிங்ஸை பற்றி வரக்கூடியது, மைக்ரோ டீச்சிங் மேக்ரோ டீச்சிங் அதெல்லாம் வரக்கூடியது. ஸோ இருந்தாலும் இந்த பார்ட்டை நம்ம இன்ப்ராப்பராக இன்னொரு முறை பண்ணிக்கலாம். எல்லா மெத்தடாலஜியில் என்னென்ன பயன்படுத்துகிறாங்க, இதான் டுவெண்ட்டி ஃபஸ்ட் சென்சுரிக்கு நம்ம இப்போ இப்போ கரண்ட்டில் யூஸ் பண்ணுறது. Lesson plan, learning style, visual auditories and அதெல்லாமே இந்த ரீசனிங் வரக்கூடியது, ரீடிங் ஸ்கில் எடுக்கக்கூடியது, டீச்சிங் ஸ்டைலில் என்னென்ன பயன்படுத்துகிறாங்க. ஸோ இது எல்லாமேங்க ஏறத்தாழ இந்த inductive, deductive method, analytic, heuristic method, project method, இது எல்லாமே நம்ம பேசியிருக்கிறோம். இருந்தாலும் இதை ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம். இந்த ஒரு ஃபைவ் டு டென் பர்சன்டேஜ் சேஞ்சஸை இது ஒரு கிளாஸில் போட்டு கொடுத்துக்கலாம். இது யூனிட் ஃபைவ்ல நடந்திருக்கக்கூடிய மாற்றங்கள். யூனிட் சிக்ஸு நோ சேஞ்சஸ் நினைக்கிறேன். இன்டெலிஜென்ஸ் அண்ட் பர்சனாலிட்டி அப்படியே தான் இருக்குங்க. ஸோ இது கம்ப்ளீட்டாக இந்த பெரிய யூனிட், இதில் தான் மோட்டிவேஷன் வருது, அட்டென்ஷன் பார்ட்டு, மோட்டிவேஷனு, இன்ட்ரெஸ்ட்டு, அதே மாதிரி ஒட்டுமொத்தமாக இதில் எல்லாமே கொடுத்துட்டாங்க. ஐக்யூ சமாச்சாரம் இது நோ சேஞ்சஸ், கம்ப்ளீட்டாக ஆஸ் it is per personality லெசனில் கைடன்ஸ் கவுன்சில் முடிய மென்டல் ஹெல்த் ஆரம்பித்து கடைசி வரைக்கும் இதில் நோ சேஞ்சஸ், இதில் எந்த சேஞ்சஸுமே பண்ணலைங்க. அடுத்தது யூனிட் செவனுக்கு வருவோம். ஸோ அப்படி பார்க்கும்போது நமக்கு பழைய சிலபஸில் செகண்ட் லெசனே இல்லைன்னு நினைக்கிறேன் பாருங்கள். செகண்ட் லெசனை பொறுத்தவரை நேஷ்னல் இன்டகிரேஷன் அப்படின்னு சொல்லி படிச்சிருந்தோம். அந்த லெசனே கம்ப்ளீட்டாக காணும், புதுசாக மாடிஃபை பண்ணதில். அடுத்து யூனிட் ஏ செவன் பார்த்தீங்கன்னா எஜுகேஷ்னல் எவால்யூவேஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ அப்போது இதுவும் நம்ம ஃபார்மேட்டிவ், சம்மேட்டிவ் இதெல்லாம் நடத்தியிருக்கிறோம். ப்ராப்பராக இதுக்கு நம்ம ஒரு ப்ரைமரி மெட்டீரியல் கொடுத்துடலாம். பாருங்கள், test, measurement, assessment, evaluation, principle of evaluation, characteristic of test, objectivity, reliability, validity, இதெல்லாமே பழசு இருந்ததுங்க. பழைய சிலபஸில் இந்த லெசன் வச்சுருந்தாங்க, மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க புதுசாக. இப்போ ஃபார்மேட்டிவ், சம்மேட்டிவ், வளரறி மதிப்பீடு, தொகுத்தறி மதிப்பீடு, norm and criteria of reference test. So இதெல்லாமே ஸ்கொலாஸ்டிக் அண்ட் கோ கொலாஸ்டிக் ரெண்டுமே இருக்குது பாருங்கள். இதெல்லாமே சிசியில் வருதுங்க. கண்டினியூஸ் அண்ட் காம்ப்ரிஹென்சிவ் எவாலுவேஷனில் சிசியில் இதை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் நம்ம கிளாஸில். ஆர்டி ஆக்ட் நடத்தும் போது இது எல்லாமே ப்ரீஃபாக இந்த ஒரு டூ த்ரீ லைன்ஸ் நம்ம பார்த்துட்டோம். ரைட்னா achievement test, diagonal test, progressive test, க கண்டினியூஸ் அண்ட் காம்ப்ரி இப்போ தான் போனோம் பாருங்கள். C C E, continuous and comprehensive evaluation. So இது எல்லாமே நடத்தியிருக்கிறோம். அடுத்து இதில் ஒரு ச சரிபாதி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நடத்த வேண்டியது இருக்குங்க. இதில் இந்த ப்ளூ பிரிண்ட்டை பற்றியெல்லாம் அதிகமாக நடத்தணும், எங்கெங்கெல்லாம் வெயிட்டேஜ் கொடுக்கணும், ஸ்கோரிங்க்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ இது எல்லாமே அப்போ இதில் ஒரு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜஸ் வந்து சேஞ்சஸ் இருக்குது. இதை விரைவில் நம்ம நடத்தி கொடுத்துட்டு போகிறோம். மேனேஜ்மெண்ட் அண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் ஒரு லெசன் இருக்கு பாருங்கள். இதுலேயும் ஒரு பாதி நம்ம ட டச் பண்ணிட்டோம். யூனிட் செவனில் பார்த்துருக்கோம்னு நினைக்கிறேன். I think seven கிடையாது, எயித்தில் வரும். போஸ்ட்காப்னு ஒன்று பார்த்தோம் பாருங்கள், அதே தான் இதை இருக்கு பாருங்கள், POSDCoRB. So principle of management, structural education management and central state and local levels வரைக்கும். ஸோ இது கொஞ்சம் மேனேஜ் மேனேஜ்மெண்ட்டு பற்றி நடத்தியிருக்கிறோம் நம்ம. ஒரு தலைமை ஆசிரியருடைய பொறுப்பு என்ன, லோக்கல் அத்தாரிட்டியோட பொறுப்பு என்ன, எஸ்எம்சியோட பொறுப்பு என்ன, ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டியோட பொறுப்பு என்ன, S M D C school management and development committee, S D P school development plan எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாமே அதில் நம்ம சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி ஸ்கொயர் அனாலிசிஸ், நம்ம ஸ்வாட் அனாலிசிஸ்னு ஒன்று படிச்சிருக்கிறோம். இந்த போஸ்ட்காப் ஆல்ரெடி நம்ம பார்த்தது தான். Planning, organise, staffing, directing, coordination, reporting, budget அப்படின்னு சொல்லக்கூடியது. இதில் ஸ்வாப்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. நம்ம ஸ்வாட் பார்த்துருப்போம், ரைட்டுங்களா? ஸ்ட்ரென்த்து, வீக்கு, ஆப்பர்ச்சுனிட்டி, த்ரெட்டுன்னு சொல்லி இது ஸ்வாஸ் அனாலிசிஸ்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. இது நம்ம கொஞ்சம் பார்க்க வேண்டியது இருக்குங்க. அதே மாதிரி role of administration, school head, teachers, இது எல்லாமே நம்ம டச் பண்ணிட்டோம். ஸோ இதில் பார்த்தா ஒரு டூ பர்சன்டேஜ் கண்டென்ட்டு ஆட் ஆயிருக்கு இந்த யூனிட்டில். Unit nine curriculum and development அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆக்சுவலி இது கம்ப்ளீட்டாக நம்ம பார்க்க போகிறோம். நம்மளை பொறுத்தவரையில் இந்த லெசனில் ஒரு சரிபாதி நடத்தியிருக்கிறோம். உங்களுக்கு கீழே படித்து காட்டுறோம் பாருங்கள். இந்த டாபா மாதிரி, ஸ்டப்பிள் பீம் மாதிரி, ஹில்டா மாதிரி, வீலர் மாதிரி, டைலர், இந்த எல்லா மாதிரியுமே உங்களுக்கு நம்ம கிளாஸ்லேயே சொல்லிட்டோம். ஸோ அப்போ இந்த போர்ஷனை வந்து நம்ம கரிக்குலம் வந்து ஸ்பைரல் கரிக்குலமாக இருக்கா அல்லது எப்படி இருக்குது அந்த மாதிரி கேட்பாங்க. ஸோ அப்போ ஸ்பைரல் கரிக்குலத்தில் இதெல்லாமே பேசியிருக்கிறோம். இது வந்து கம்ப்ளீட்டாக நம்ம டீச் பண்ண ஏரியா தான். ஆனால் அதில் முதல் பகுதி இருக்கு பாருங்கள், principle of curriculum, curriculum pattern, teacher learner problem. So இந்த பார்ட்டை மட்டும் கொஞ்சம் நம்ம இதில் ஒரு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கா, இதில் இந்த பாதி போயாச்சு, இந்த பாதி இருக்குங்க. ஸோ இதுலேயும் ஒரு ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கம்ப்ளீட்டாக இதை நம்ம நடத்தி கொடுத்துடலாம். கடைசி டென்த் லெசன் பாருங்கள், இன்ஸ்ட்ரக்ஷனல் அண்ட் எஜுகேஷ்னல் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இது கம்ப்ளீட்டாக ஆட் ஆன யூனிட் தான். பட் இருந்தாலும் அந்த ஆட் ஆன கண்டென்ட்டில் ப்ளூம்ஸ் டேக்ஸானமியை நம்ம நடத்தியிருக்கிறோம்.
தேவைப்படுது, இதெல்லாம் கேட்பாங்க. லெவல்ஸ் ஆஃப் டீச்சிங் இது வரைக்கும் நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின்னர் பார்ட் வரும்போது linear and branch learning, program learning, instructional design இதெல்லாமே சைக்காலஜி பார்ட்டுக்குள்ளே சேர்த்து அந்த இடத்துல வச்சு நடத்தி கொடுத்துருக்குறோம். டீ பேக்கை பற்றி கூட நாம் சொல்லியிருக்கிறோம். டீ பேக்னா என்ன அப்படிங்கிறதும் நடத்தியாச்சுங்க. ஸோ ஆக்சுவலி இது இது எல்லாமே வந்து இப்போ நமக்கு யூஜி டிஆர்பி சிலபஸ் சேஞ்ச் பண்ணக்கூட வந்தது தான். மோரார்லெஸ் இது எல்லாமே நம்ம பண்ணியிருக்கோம், வெவ்வேறு இடங்களில் பண்ணியிருக்கிறோம். அதுதான் அங்கே பிரச்சனை. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இன் எஜுகேஷன் இதெல்லாம் நடத்தணுங்க. இதில் எனக்கு பார்த்தீங்கன்னா மோரலஸ் இது வரைக்கும் முடிச்சிருக்கோம். இதுலேயும் ஒரு டென் பர்சன்டேஜ் கண்டென்ட் தான் நம்ம பாக்கி வச்சுருக்கிறோம். ஸோ அப்படி பார்க்கும்போது எங்கெங்கெல்லாம் நம்ம சேஞ்சஸ் சொல்லியிருக்கிறோமோ அது எல்லாத்தையுமே ஒருக்கா நம்ம நடத்தி கொடுத்துருக்குறோம். ஸோ யூனிட் டென்னில் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் சொல்லியிருக்கிறோம். அந்த க அந்த சேஞ்சஸை நம்ம விரைவில் சரி பண்ணி கொடுத்துடலாம். ஸோ அந்த அடிப்படையில் பாருங்கள், யூனிட் டென்னில் சாரி நைன் டென்னு கீழே இருக்குங்களா, யூனிட் டென்னில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பர்சன்டேஜ் சேஞ்சஸ் இருக்குங்க. அப்படி ரிவைஸில் போகிறேன், பத்து பர்சன்டேஜ் சேஞ்சஸ் இருக்குது. யூனிட் நைன் எடுத்துக்கிட்டாலும் அங்கேயும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ், அது யூனிட்டில் பாதி ஒரு பேரா நடத்துனது இருக்குது, ஒரு பேரா ஆட் ஆகிருக்குங்க. அதை பார்க்க போகிறோம். யூனிட் எயிட்டில் ஒரு சின்ன கண்டென்ட் ரெண்டு பர்சன்டேஜ் தான். யூனிட் செவனில் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு டென் பர்சன்டேஜ் சேஞ்சஸ், அந்த ப்ளூ பிரிண்ட் அந்த மாதிரி ஏரியாவில் இருக்குங்க. யூனிட் சிக்ஸில் நோ சேஞ்சஸ்ஸு. யூனிட் ஃபோரில் பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஒரு சின்ன கண்டென்ட் இருக்குங்க. யூனிட் ஃபோர்லேயும் ஒரு டென் பர்சன்டேஜ் சேஞ்சஸ் போட்டிருக்கோம். யூனிட் ஃபைவ்ல நோ சேஞ்சஸ், லேர்னிங் அந்த பார்ட் வரக்கூடியது. அந்த ஓல்டு போர்ஷன் அப்படியே மேட்ச் ஆகி வருதுன்னு நினைக்கிறேன். யூனிட் ஃபைவ்ல இருங்க ஒரு கிளான்ஸ் பார்த்துறேன். யூனிட் சிக்ஸில் சேஞ்சஸ் இல்லை. சாரி யூனிட் ஃபைவை பொறுத்த வரையில் நமக்கு அந்த five to ten percentage changes தான் யூனிட் ஃபைவ்ல இருக்குங்க. அப்படியே மேலே போனோம் அப்படின்னா ஃபோரில் எந்த சேஞ்சஸுமே இல்லை. ஃபோரில் த்ரீலேயும் சேஞ்சஸ் இல்லை. ஒரு மூணு யூனிட்டில் எந்த சேஞ்சஸுமே கிடையாதுங்க. யூனிட் டூலேயும் ஒரு டென் பர்சன்டேஜ் சேஞ்சஸ் இருக்குது. அண்ட் then unit ஒனில் ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் சேஞ்சஸ் இருக்குது. அவ்வளோதாங்க. ஸோ நமக்கு கம்ப்ளீட்டாக மூணு யூனிட்டில் மூணு நாலு ஆறில் எந்த சேஞ்சஸும் கிடையாது. மற்ற யூனிட்டில் எல்லாமே ஆல்ரெடி இருக்கிற கண்டென்ட்டில் இடையிடையில கொஞ்சம் அந்த மெத்தடாலஜி சொல்லிட்டாங்க அப்படின்னா அதோட இம்ப்ளிகேஷன் என்னங்கிற மாதிரி கொஞ்சம் ஆட் ஆகிருக்குங்க. ஸோ அது எல்லா கண்டென்ட்டுமே அதிகபட்சம் பார்த்தா இது ஒரு மூணு அல்லது நாலு கிளாஸ் அல்லது அஞ்சு கிளாஸ் கூட வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நாள் கிளாஸ் போட்டு இந்த எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய கண்டென்ட்டை முடிச்சிடலாம். இதுக்கான மெட்டீரியல் வேணும்னா உங்களுக்கு பிடிஎஃப் வடிவில் விரைவில் அனுப்பி வைக்கப்படும். Thank you teachers.